இந்த கள்ளக்குறிச்சி அந்த கள்ளச்சாராயம் அந்த தொடர் விபத்து தொடர் இறப்பு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இது தொடர்ந்து நடந்து கொண்டு வருகிறது கொஞ்ச நாளுக்கு முன்னாடி காஞ்சிபுரத்துல நடந்தது அதே போல விழுப்புரத்திலேயே நடந்திருக்குது இதே கை மேடம் அங்கதான் நடந்திருக்குன்னு சொல்றாங்க இப்போ எத்தனை பேர் அங்கே அங்கேயே ஒரு முப்பது பேர் அப்பயே போயிட்டாங்க இதுல ஒரே இடத்துல மு நாற்பது பேர் கிட்ட இன்னைக்கு போயிருக்கிறாங்க இன்னும் நிறைய பேர் ஐசியூல இருக்கிறாங்க அவசர சிகிச்சை பிரிவுல இருக்கிறாங்க இது வந்து பத்து நாள் ஒரு அஞ்சாறு நாளைக்கு முன்னாடியே நடந்த ஒரு விஷயம் ஆனா அத வந்து வெளியில தெரியாததுனால மக்கள் யாருமே மருத்துவமனைக்கு போகவில்லை அவங்க என்ன நினைச்சிருக்காங்க ஏதோ வாந்தி பேதி இருந்திருக்கிறாங்க இந்த விஷயத்தை நம்ம மூடி மறைக்க மூடி மறைக்க இதோட இதோட இவ்வளவு பெரிய விஷயமாக யாருக்குமே தெரியல முன்னாடியே முதல்ல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அட்மிட் ஆகும் போதே இது கள்ளச்சாராய பிரச்சனை தெரிஞ்சிருந்தா மத்தவங்க எல்லாம் வேகமா வந்து அட்மிட் ஆயிருப்பாங்க அவசர சிகிச்சை பிரிவுல அட்மிட் ஆகி ஒரு பத்து பதினஞ்சு குடும்பத்தை நம்ம உயிர்களை காப்பாத்திருக்கலாம் எப்ப இதை மூடி வைக்கோ வெளிய தெரிஞ்சாச அசிங்கம் ஆயிடுமோ வெள்ள தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும்னு அதை ஊடகத்திலயே மறைச்சு எல்லாத்தையும் மறைத்து விட்டதுனால வெளியிலயே யாருக்கும் தெரியாம வீட்டுல எல்லாம் படுத்துட்டு இருந்திருக்காங்க ரொம்ப ரொம்ப முடியாம போகி கண் பார்வை போய் அப்புறம் மூச்சல் வந்து அதெல்லாம் பிரச்சனை வரும்போது ஐயோ இது பிரச்சனை போல இருக்கு இது சாதாரண வாந்தி பேதி இல்லைன்னு அப்புறமா தான் அவசர சிகிச்சை பிரி வராங்க இப்ப எதுக்கு மூடி மறைங்க நம்ம மக்களுடைய உயிர் தானே இது இதுல வந்து அவகளை காப்பாத்தணும்ன்றதுக்காக வந்து கெட்ட பேர் வாங்கினா என்னன்ற மாதிரி இல்லாம ஐயோ கெட்ட பேர் வந்துடக்கூடாதுன்றதுக்காக மக்களை பண்ணி கிடாக்கணும் மாதிரிதான் இருக்கு இப்ப பாத்தீங்கன்னா நாலு மருத்துவமனையில பிரிச்சு அனுப்பி இருக்காங்க ஒரு இடத்துல மட்டும் இல்ல ஏன்னா ஒரு இடத்துல இருந்தா எல்லாரும் அந்த இடத்துல அட்டென்ஷன் போயிடுமோ நாலு இடத்துல பிரிச்சு அனுப்பி இருக்காங்க ஆனா அந்த அவசர சிகிச்சை பிரிவு நாலு இடத்துல இருக்கிறாங்க அந்த அத்தனை உறவினர்கள் எல்லாம் போய் குழுவிருக்கிறாங்க எல்லாருமே அங்க பாக்குறாங்க ஒரு ஒரு மருத்துவமனையில மருத்துவமனையிலயும் நேத்து மட்டும் வேற ஒரு சேலத்துல மட்டுமே ஏதோ பத்து பேர் இறந்துட்டதா சொல்றாங்க அட்மிட் ஆனவங்க இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இதெல்லாம் வந்து மக்களுக்கு முதலே தெரியப்படுத்தி இருந்தா இந்த தா இந்த சாவுகளை கண்டிப்பாக தடுத்திருக்கலாம் கள்ளச்சாராயம் குடிச்சு கள்ளச்சாராயமே குடுக்க கூடாது அதுதான் எங்களுடைய கோரிக்கை வேற எதுவும் இல்ல எதுக்கு எந்த சாராயமும் குடுக்காதீங்க நல்ல சாராயமும் கள்ளச்சாரையும் குடுக்காதீங்க கள்ளச்சாராயத்துல செத்ததுனால எல்லாருக்கும் தெரியுது சாராயம் வந்து அரசாங்கமே தரந்து விற்கிறதுனால எத்தனை பேர் போயிடுறாங்க எத்தனை இளம் விதவைகள் அதிகமாக இருக்கிற மாவட்டமே தர்மபுரி தான் எல்லாருக்கும் தெரியும் அது குழம்பு குட்டிங்களோட சின்ன சின்ன பொண்ணுங்க விதவியா இருக்கிறதுக்கு காரணம் என்னது அது சாராயம் தான் கள்ளச்சாராயமா இருந்தாலும் நல்ல சாராயமா முதல்ல அதை நிறுத்துங்க அப்புறமா எது வேணாலும் பாத்துக்கலாம் பூரண மதுவிலுக்கு தான் போதை வேற இப்ப வர வராது சின்ன பசங்க எல்லாம் ஆனாலும் காலையில பள்ளிக்கூடம் கல்லூரி எங்க பார்த்தாலும் போதை தலைவிரி தாடி அப்ப தானே நம்ம ஒழிக்கணும் அதுதான் முதல் முக்கியமான கோரிக்கை அதுக்கப்புறம் தான் எல்லாமே